அதே கரைந்து விட்டதுங்க.
ரேணுகா, குடம் கரைந்து விட்டதா? சரி, போகட்டு விடு. வேற கூட செய்ய வேண்டியதானே?
நான் மீண்டும் இன்னொரு குடத்தை செய்யலாம் என்ற மணலை ஒன்றாக குவித்தார்.
சரி
அந்த பத்து மண்ணிலிருந்து மண்பாண்டம் வரவில்லை. ஆரம்பத்தில் எதனால் குடமாக்கப்பட்டது கண்டது, மீண்டும் எதனால் என்னால் குடத்தை உருவாக்க முடியவில்லை என்று எனக்கு எதுவுமே தெரியலங்க.
ரேணுகா, உனக்கு எதுவும் தெரியாது.
தெரியாது சுவாமி.
மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. அட ரேணுகா, மோதக்காரி, மோதக்காரி, சாதிக்காரி, கட்டே கண்ணன் துரோகம் செய்து விட்டாயா? ஆஹா
நான் எந்த துரோகத்தை செய்யாதவள் ஐயா.
ரேணுகா, நதிக்கரையில் என்ன நடந்தது தெளிவாக சொல்கிறேன். என்ன விடை பற்றி கமடான நாத நதிக்கரைக்கு சென்றாயா?
தங்களிடம் விடைபெற்று வழக்கம் போல் கமண்டல நாக நதிக்கரைக்கு சென்றேன்.
உன் கற்ப தன்மையாலும் என் சக்தியாலும் அழகான ஒரு மண்பாடு உருவாக்கினாயா?
கூப்பிட்டா வரும்போது மாலை போடுறது ஆரம்பத்தில் ஒரு குடமாகப்பட்டது வந்தது ஐயா.
குடத்தை எடுத்துக்கொண்டு ஜலத்தல்ல பொழுது எந்திர போட்டும் இரண்டு மனைகளோடு ஆகாயபூர்வமாக சிரித்த முகம் எங்கிலும் வெண்முகமாக தெரிந்ததா? தெரிந்த உடனே அடடா, ஜலத்தல்ல பொழுது அழகான ஒரு உருவம் தெரிகிறது, யாராக இருக்கும் என்று தலை நிமிர்ந்து மேலே பார்த்தாயா?
பார்த்தேன் ஐயா.
பார்த்த உடனே அடடா, அழகனால் இவன் தான் பேரழகன், இது போன அழகை இந்த உலகத்தை பார்க்கவில்லை என்று மாட்டான் ஒருவனை மனதால் நினைத்தாய். கொண்டவன் என்ன மனதவன் கற்ப இழந்தாய்.
என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
ரேணுகா, உன்னை நான் மன்னிப்பதா?
எப்போது தொட்டு தாலி கட்டிய கணவனை மறந்து நீ மாற்றானை மனதளவில் நினைத்தாயோ அப்பொழுதே நான் மனதளவில் கற்பியை இழந்து விட்டேனா? தந்திரமாக சென்ற கந்தரவனை பார்த்து நீ கற்பனை இழந்து விட்டாய் என்று எடுத்துரைக்கிறாயே ராஜா.
ஓஹோ
ஏதோ என்னையும் தெரியாமல் நான் தவறு செய்து விட்டேன் ஐயா.
ரேணுகா,
இந்த பாவி என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
உன்னை நான் மன்னிப்பதா? அடி பாவி, எப்போது கட்டே கணவன் துரோகம் செய்து விட்டாயோ எனக்கு இது மனைவி கிடையாது, என் பிள்ளைகளை தாய் கிடையாது. போகலையே.
ஐயா, இந்த உலகத்தில் பெண்களாக பிறந்து விட்டால் அவளுக்கு தொப்புள் கொடி உறவாவது துணை இருக்க வேண்டும், அல்லது தாலி கொடி உறவாவது துணை இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள் ஐயா. எப்போது நீ கற்பையை இழந்து விட்டாயோ நீ பெற்ற மக்களுக்கு தாயும் இல்லை, நீ எனக்கு மனைவி இல்லை என்று எடுத்திருக்கிறாய். என்ன தாய் இல்லாத அனாதைக்கு யாரையா ஆதரவாக இருக்கிறார்கள் ஐயா?
ஓஹோ ஏய்,
என் உலகமே நீங்கள் தான் ஐயா. என் உடல் உயிர் மூச்சு அத்தனை நீங்கள் தான் ஐயா. நீ இல்லாத இந்த உலகத்தில் என்னால் தனிமையில் வாழ முடியாது ஐயா. இந்த உலகமே வெறுத்தால் இந்த பாவி நான் என்ன செய்வேன்? நான் எங்கு செல்லுவேன் ஐயா? என்னை புரிந்து கொள்ள.
அடி சண்டாளி, உன்னை நான் மன்னிப்பதா? என் மனைவி ரேணுகா கற்பு கரசு என்று உலகமெல்லாம் பரசாட்டியவனான். எனக்கு என் நம்பிக்கை துரோகம் செய்து விட்டாயா? போவலியே முடியாதா?
என்னால் முடியாது.
ஏய், அடி என்ன ஜென்மம் என்ன என்ன செய்ய சங்கிலே அவையிலே எங்கே வாடிய வைத்த வாடியே.
போடியா
அடி சண்டாளி, இவ்வளவு காலமாக பத்தினி தன்மையோடு பணிபுரிந்தாய். ஆனால் நான்கு பிள்ளைகளை பெற்ற பிறகு மனைவி மீது ஆசை வந்ததே.
எத்தனை அதெல்லாம் எத்தனை இது மாதிரி பண்ண மாட்டாங்க மாமா.
உன் வாழ்க்கை இந்த உலக மக்கள் சென்றாலும் உன் சிறுத்தார்கள் விடுவே நினைக்கிறாயா? விடமாட்டேன், விடமாட்டேன் உன்னை. இப்போ என் பிள்ளையை அழைத்து உன் சிரத்தாருக்கிறேன். மகனே போலோ, ஒரு பெண்ணை ஹோட்டல் கண்ணுக்கார கணவன் தேர்ந்தெடுத்து இல்லறவனை நல்ல வழியில் பட்டு நான்கு பிள்ளைகளை பெற்ற பிறகு கணவனையை தோற்றிருக்கின்றால் அவர் சிறுத்தார்கள் மாவலியே.
அப்பா, அப்பா பெண் யாரப்பா? பாவ புண்ணியங்களுக்கு பொதுவான நியமனம். கூட்டமான நூறாயிரம் ஜீவராசிகளையும் ஊட்டி வளர்ப்பவன் எவனோ, அவை அனைத்தையும் ஆட்டி படைப்பவன் எவனோ, காற்றானவன் எவனோ, கடலானவன் எவனோ, அண்டமானவன் எவனோ, பிண்டமானவன் எவனோ, அப்பேற்பட்ட செவ்வருமானி என்னை ஆட்கொள்வாராக. நான் ஜவ்வாது மலையடிவாரத்தில் கமண்டல நாக நதிக்கரை படை வீடு என்னும் சேத்திரத்தில் பிருகு முனிவரின் மகன் ரிஷிகனுக்கும் காசிராஜன் மகள் சத்தியவதிக்கு பிறந்தவர் ஜமதக்கினி முனிவர். அப்பேற்பட்ட ஜமதக்கினி முனிவருக்கும் ரேணுகா அம்மையாருக்கும் நான்காவது மகனாக பிறந்து ராமன் என்ற பெயர் வகித்து தந்தையின் கட்டளை சிறமேற்கொண்டு இமயம் சென்று பரமனை குறித்து கடும் தவத்தை மேற்கொண்டு என் தவத்திற்கு மெச்சிய சிவபெருமான் மனமகிழ்ந்து அரிய பெரிய வரங்களை கொடுத்ததோடு மட்டுமல்லாமல், ராமா, இனி முதற்கொண்டு நீ பரசுராமன், பரசுராமன் என்ற பட்ட பெயரோடு விளங்க என்னை வாழ்த்தி வழி அனுப்பியிருக்கின்றார். இமயத்திலிருந்து இல்லத்தை நாடுகிறேன், என் தாய் தந்தை காண வேண்டும் என்பதற்காக. பரமனை கண்டேன், வெறும் ராமனாக சென்றவன் இந்த பரசு என்று சொல்லக்கூடிய கோடாரியை பரிசாக பெற்று பரசுராமன் பரசுராமனாக திரும்பி வந்திருக்கிறார் தந்தை. அது மட்டுமா, இந்த பரசு என்று சொல்லக்கூடிய கோடாரியின் மகத்துவம் என்ன தெரியுமா அப்பா?
எப்படி எங்கே சொல்லு?
இந்த பரசு அதர்மத்தை அழிக்கும், தருமத்தை நிலைநாட்டு. தவறு செய்தவர் யாராக இருந்தாலும் அவர்கள் தலையை துண்டிக்கும் இந்த பரசு. அவன் பிற்காலத்தில் எப்படியெல்லாம் வரப்போகிறான் என்பதை முன்கூட்டியே அறிந்திருந்து அவனுக்கு உண்டான ஒரு அடித்தளத்தை ஏற்படுத்தி கற்றறிந்தோர் சபையிலே தன் மகனை முன்னிலைப்படுத்துவது ஒரு தந்தையின் தலையாய கடமை. அந்த கடமை நீங்கள் சரிவர செய்தீர்கள். நானும் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற வாசகத்தை உணர்ந்து வாழ்ந்ததினால் எனக்கு இந்த அளவுக்கு பேரும் பெருமையும் கிடைத்தது. அத்தனைக்கு மூல காரணமே தாங்கள் தானே தந்தை.
நல்லது மகனே, நல்லது.
அப்பா, அது மட்டும் அந்த சண்டாளி உயிரோடு இருக்கவே கூடாது.
ம்,
நீங்கள் ஆணையிட்டால் அவள் தலை துண்டித்து வந்து உங்கள் கால் அடி சேர்க்கின்றேன்.
யாராக இருந்தாலும்
எப்பேற்பட்டவராக இருந்தாலும் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டவே இந்த பரசுராமன் அவதரித்திருக்கின்றேன். நீங்கள் ஆணையிட்டால் அந்த சண்டாளின் தலை துண்டித்து வருகின்றேன்.
மகனே பரசுராமா, அப்படி கப்பை எழுந்து கணவன் துரோகம் செய்தவள் வேறு யாரும் இல்லை மகனே, உன் தான் ரேணுகா.
அப்பா, யார் தந்தையே?
ஆமா, உண்மை.
என்னப்பா சொல்றீங்க? என் தாய் கற்பிணி தவறுகளா?
ஆமா.
என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஆஹா மகனே பரசுராமா, என்ன நடந்தது தெளிவாக சொல்லுகிறேன்.
என்னப்பா நடந்தது? அப்பா சொல்லுங்கப்பா.
வழக்கமான நதிக்கரை சென்று ஜலத்தை கொண்டு வந்து பாதுகாப்பு வழக்குதானே.
ஆமா,
அதே போல நேற்று தினம் என்ன விடை பற்றி கமலால நாம நதிக்கரை சென்றிருக்கின்றார்.
சரி.
சென்ற உடனே உன் தாய் கற்பன் தன்மையாலும் என் சக்தியாலும் மணால ஒரு மண் பண்ண உருவாக்கி உடனே கொண்டு ஜலத்தள்ள நேரத்திலே எந்திரப்பட்டது ஆகாயபுரமாக இரண்டு மனைகளோடு சிரித்து போகும் எங்கிலும் வெறுமவும் தெரிந்திருக்கின்றது.
கந்தர்வனா?
ஆமா, அது தெரிந்த உடனே அடனா ஜலத்தள்ள பொழுது அழகான ஒரு உருவம் தெரிகிறது, யாரை இருக்கும் என்று தலை நிமிர்ந்து மேலே பார்த்திருக்கின்றான்.
சரி. பிறகு
பார்த்த உடனே அடனா இப்படிப்பட்ட பேரழகன் இந்த ஊரில் காலவலை என்று மாட்டான் ஒருவனை மனம் நினைத்தான், கொண்டவன் என்னை மனதால் கற்பை எழுதாரடா.
அப்பா இருக்காதுப்பா.
ஆமா,
ஆராய்ந்து பாராமல் எந்த முடிவுக்கும் வந்து விடாதீர்கள் தந்தையே.
ஆஹா,
இத்தனை காலமாக பத்தினி தன்மையோடு வாழ்ந்து நான்கு பிள்ளைகளை பெற்றெடுத்த என் தாய் கற்பு நெறி தவறு இருப்பார்களா? கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று நீங்களாக ஒரு முடிவுக்கு வர வேண்டாம். இதில் ஏதாவது கந்தர்வன் சூழ்ச்சியாக இருக்குமே தவிர என் தாய் தவறு ஏதும் இருக்காது. சற்று சிந்தித்து பாருங்களப்பா.
போதுதடா பரசுராமா, என்னைய எதிர்க்கிறாயா?
அப்பா இல்லப்பா, அப்படி எல்லாம் சொல்லாதீங்கப்பா.
அப்ப என் சொல்ல நம்பிக்கை இல்லையா? மகனே பரசுராமா, இப்போ சொல்லுகிறேன், இதுவரைக்கும் உனது தந்தை நான் பேசிக் கொண்டிருந்தேன். இனி உனக்கு அனைத்தும் கலைகளை கற்றுக் கொடுத்த குரு சொல்கிறேன். நீ கற்றுக்கொண்ட கலை மீது ஆணை தந்த சொல்மைக்கு மந்திரம் இல்லை என்னை வேதனை படைத்த உண்மையானால், உன் கருத்தலுக்கு கோடாலி தவறு செய்தாலே துண்டிப்பது உண்மையானால், போ, உன் தாய் எங்கிருந்தாலும் ஏறி கண்டுபிடித்து அவளை சிரத்தை அறுத்துவான்.
உண்மையானால் உண்மையானால்
இல்லை என்னால் என் மறந்து விடு.
அப்பா அப்பா
ஆமா.
உங்களை.